அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது நம்முடைய அனைத்து ஆலயங்களிலும் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக நாம் வணங்கும் அனைத்து ஆலயங்களிலும் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்துகிறார்கள். இதற்கு காரணம், அதாவது ஒரு மாமாங்கம் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளை குறிப்பதாகும். மேலும் கும்பாபிஷேகம் நிகழ்விற்கு முக்கிய காரணம் ஸ்ரீ குரு பகவான் அவர்கள். எப்போதுமே தேவத ஆராதனைக்கு குரு பகவான் அவர்களையே கணக்கில் வைத்துக் கொள்வார்கள். பொதுவாக இந்த குரு பகவான் அவர்கள் எந்த ஒரு ராசிக்காரர்களின் அந்த ராசியிலும் ஒரு வருடம் சஞ்சரிப்பார். அந்த ராசியில் இப்படி அவர் தொடர்ந்து பன்னிரண்டு ராசிகளையும் முழுமையாக சுற்றி வருவதற்காக எடுத்துக்கொள்ளும் கால அளவானது பன்னிரண்டு ஆண்டுகளாக மாறி இருந்தது. இதற்கு முக்கிய காரணம், நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அண்டமானது பன்னிரண்டு ராசி மண்டலமாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்களால் பிரிக்கப்பட்டுள்ளது. மேலும் பரம்பொருள் குரு பகவான் அவர்கள் இந்த ஒரு அண்டத்தை முற்றிலும் சுற்றி வருவதற்கு அவர் எடுத்துக்கொள்ளும் கால அளவானது பன்னிரண்டு ஆண்டுகளாக உள்ளது. இந்த மாமாங்கமானது உள்ள தேவதைகளை ஆராதனை செய்வதற்கான அளவாகவும் உள்ளது. மேலும் அங்கு இருக்கும் மூலவர் விக்கிரகத்திற்கு அஷ்டபந்தினம் சாஷ்டி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள கோவில்களில் மட்டுமே பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்வார்கள். முன்பு கூறியது போல அந்த அஷ்டபந்தன மருந்தின் மகத்துவம், அதாவது அதனோட சக்தியானது பன்னிரண்டு ஆண்டுகளில் தனது அனைத்து சக்திகளையும் இழந்துவிடும். இதனால் புதிய அஷ்டபந்தனம் செய்வதற்கான ஒரு சூழ்நிலை அங்கு ஏற்படுகிறது. அதனால்தான் பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து ஸ்தோத்திரம் சாட்சி கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். இப்படி செய்வதற்கு ஜேர்ஸ்னோதாரணம் என்று மக்களால் அழைக்கப்படுகிறது. மற்றொரு விதமாக முழு ஆலயமும் சீரமைக்கப்பட்டு வர்ணம் பூசி படுகின்ற கும்பாபிஷேகத்திற்கு புனருத்தாரணம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் நம்முடைய ஊர்களில் உள்ள மிக பெரிய ஆலயங்களில் பெரிய அளவிலான வெள்ளியை உருக்கி அந்த வந்தனம் செய்து பிரதிஷ்டை செய்வார்கள். இப்படி செய்யும் முறைக்கு ரஜித பந்தனம் என்று இதற்கு பெயர் அளிக்கப்படுகிறது. இந்த மாதிரி வெள்ளியை உருக்கி செய்கின்ற ஆலயத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகள் கழித்து கும்பாபிஷேகம் நடைபெறும். மற்றும் இதைவிட மிக பெரிய வருடமான இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலயங்களில் மிக பெரிய அளவிலான தங்கத்தை உருக்கி வந்தனம் செய்து அதில் பிரதிஷ்டை செய்வார்கள். இதற்கு ஸ்வர்ண பந்தனம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி செய்யப்படும் ஆலயங்களில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த கும்பாபிஷேகம் நடத்தப்படும். இவ்வாறாக ஒவ்வொரு ஆலயங்களிலும் கும்பாபிஷேகம் என பிரதிஷ்டை செய்துள்ளார்களே, அதை பொறுத்து நடைபெறும் தமிழ்நாட்டில் வருகிறது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.